இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நம்மளுக்கான சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க. ஹலோ வியூவர்ஸ், சூதாட்ட புகாரில் சென்னை அணிக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு தடை விதிக்கப்பட்டது குறித்து தற்போது தோனி அவர்கள் மனம் திறந்து பேசியுள்ளார். சூதாட்ட புகாரில் சிக்கிய Chennai Super Kings, Rajasthan Royals அணிகளுக்கு இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ஆகிய இரண்டு ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டது. சென்னை அணிக்கு தடை விதிக்கப்பட்டதால் அதனுடைய ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் வருத்தமடைந்தனர். இரண்டு ஆண்டுகள் தங்களுடைய மஞ்சள் நிற ஆடை அணிந்த வீரர்களை பார்க்க முடியாமல் அவர்கள் ஏங்கி போனார்கள். பூனே, குஜராத் அணிகளில் தங்கள் வீரர்கள் விளையாடினாலும் ரசிகர்கள் திருப்தியடையவில்லை. இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் கடந்த ஆண்டு களத்தில் இறங்கிய csk அணி அதிரடியாக விளையாடி கோப்பையை கைப்பற்றியது. இத்தகைய நிலையில் இந்த ஆண்டும் csk அணி மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. டிக்கெட் விற்பனைக்கு கூடிய கூட்டத்தை பார்த்திருந்தாலே தெரிந்திருக்கும். இந்நிலையில் IPL இரண்டாயிரத்தி பத்தொன்பது தொடர்பாக ரோர் ஆஃப் லயன் என்ற டாக்குமெண்ட்ரியை ஹாட்ஸ்டார் வெளியிட்டுள்ளது. அதில் IPL தொடரில் தனக்கு நேர்ந்த அனுபவங்கள் குறித்து பேசியுள்ளார். குறிப்பாக சூதாட்ட புகார் குறித்து உணர்வு பூர்வமாக தோனி அவர்கள் பேசியுள்ளார். தோனி அவர்கள் சொல்லும்போது, என்னுடைய வாழ்க்கையில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மிகவும் கடினமானது. அதுவரை அப்படி ஒரு மன அழுத்தத்தை நான் அனுபவித்ததில்லை. இரண்டாயிரத்தி ஏழு உலகக்கோப்பையில் நம்முடைய அணி லீக் போட்டியிலேயே வெளியேறியது. அப்பொழுதும் எனக்கு வருத்தமாக இருந்தது. ஆனால் நாங்கள் நன்றாக விளையாடவில்லை என்றுதான் எல்லோரும் சொன்னார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சர்ச்சை மிகவும் வித்தியாசமானது. அப்போது மக்கள் கிரிக்கெட் சூதாட்டத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அதுதான் நாட்டில் பெரிய பேச்சாக இருந்தது. முதலில் குருநாத்தின் பெயர் அடிபட்டது. அவர் எங்கள் அணியை சேர்ந்தவர். அவர் அணியின் உரிமையாளரா, தலைவரா, ஆலோசகரா, உண்மையில் அவர் யார்? ஆனால் அவரை சீனிவாசனின் மருமகனாகத்தான் எங்களுக்கு தெரியும். என்னுடைய பெயரும் சூதாட்ட புகாரில் வெளியானது. எங்கள் அணி சூதாட்டத்தில் ஈடுபட்டிருந்தால் நானும் ஈடுபட்டிருப்பேன் என ஊடகங்களில் பேசப்பட்டது. கிரிக்கெட்டில் சூதாட்டம் சாத்தியமா? ஆம், சாத்தியம்தான். ஒரு வீரர் சூதாட்டத்தில் ஈடுபடலாம். நடுவர், பேட்ஸ்மேன், பந்து வீச்சாளர் என தனிப்பட்ட முறையில் யாராவது ஈடுபடலாம். ஆனால் சூதாட்டத்திற்கு அணியில் உள்ள பெரும்பாலான வீரர்கள் தேவைப்படுவார்கள். நீங்கள் எப்படி இப்படி செய்தீர்கள் என்று என்னிடம் யாருமே கேட்கவில்லை. எனக்கும் இது குறித்து மற்றவர்களிடம் பேச பிடிக்கவில்லை. என்னுடைய கிரிக்கெட் வாழ்க்கையை பாதிக்கும் எதனையும் நான் விரும்பவில்லை. என்னை பொறுத்தமட்டில் கிரிக்கெட் தான் மிகவும் முக்கியமான ஒன்று. கிரிக்கெட்டில் செய்த சாதனைகளால் தான் நான் தற்போது இந்த நிலையில் இருக்கிறேன். மிகப்பெரிய குற்றம் என்பது கொலை கூட இல்லை. உண்மையில் அது சூதாட்டம்தான். அப்படி நான் சூதாட்டத்தில் ஈடுபட்டிருந்தால் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். போட்டியின் முடிவுகள் மிகவும் எதிர்பாராத அளவில் வித்தியாசமாக இருந்தால் சூதாட்டம் நடைபெற்றுள்ளதாக மக்கள் நினைக்கிறார்கள். கிரிக்கெட் மீதான நம்பிக்கையையும் அவர்கள் இழக்கிறார்கள். இதனை விட கடினமான விஷயம் வேறு எதுவும் இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. சூதாட்ட புகாரில் தடை விதிக்கப்பட்ட போது எனக்கு கலவையான வருத்தம் இருந்தது. ஏனெனில் ஒரு கேப்டனாக அணியில் எந்த தவறு நடந்தது என்பதை கேட்க முடிந்தது. எங்கள் தரப்பில் தவறு நடந்தது உண்மைதான். ஆனால் வீரர்கள் சூதாட்டத்தில் ஈடுபட்டார்களா? நாங்கள் என்ன தவறு செய்தோம் என எல்லா கேள்விகளும் கேட்டுக்கொண்டோம். யாராலும் விளக்க முடியவில்லை. இவ்வாறு அவர் வருத்தத்தோடு கூறியுள்ளார். மேலும் இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த முறை பார்த்தீங்கன்னா முதல் போட்டியே சென்னையில் நடக்க போகுது, சென்னைக்கும் பெங்களூருக்கும் நடக்க போகுது. ஸோ இதை பார்க்க நிறைய ரசிகர்கள் ரொம்ப ஆவலோட இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். மேலும் தோனி அவர்கள் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.